சமூக செயல்பாட்டாளர் தோழர் Satthiyaprabu செல்வராஜ் அவர்கள் இணைந்துள்ளார். வாருங்கள், அவரோடு விவாதிக்கலாம்.
ஆண்டவனா,
இது மகாவுக்கு பிடிக்காது. ஆ, இதை ஓகே பண்ணுங்க.
வந்தான்னா இவன்ட்டு பேச்சு ஜெயிக்க முடியாது.
தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை நேற்று டெல்லிக்கு சென்றிருக்கிறார்.
எலெக்ஷன் நேரத்துல எவனோ நம்மள போட்டு கொடுத்துட்டான் போல இருக்கு. தம்பி, அர்ஜென்டா நான் டெல்லிக்கு போகணுமா? போயிட்டு நாளைக்கு வந்து என்ன வேணா நம்ம பேசிக்கலாமா?
டெல்லியாவது பள்ளியாவது.
அதே போல மாரிதாசும் டெல்லிக்கு சென்றிருப்பதாக தகவல்கள் வெளியாகி உள்ளது.
என்னடா தம்பி, என்னடா சொல்ற? டேய், நான் பார்லிமெண்ட் போகும்போது எதிர்கட்சிக்காரங்க இந்த நியூஸ் தெரிஞ்சா தூள் துப்புவான்டா, நான் விட மாட்டேன்.
இந்த சூழலில் அடுத்த பாஜக தலைவர் யார் என்கின்ற ஒரு கேள்வியும் எழுந்துள்ளது.
வேற யாரு? நான் தான்.
ஏர்போர்ட்ல பத்திரிகையாளர்கள் மைக்கை நீட்டுறாங்க.
சொல்லுங்க சார். மடப்பட பேசிக்கிட்டு இருக்கும்போது மைக்க கொண்டாந்து வாய்க்குள்ள வரையடா. மூச்சு முட்டி செத்து போனா என்ன செய்வே நீ?
இனிமேட்டு செத்தாலும் நான் வந்து ஏர்போர்ட்ல பிரஸ் மீட் கொடுக்க மாட்டேன்,
யாருக்கும் பேட்டி கிடையாது, ஒண்ணும் கிடையாது, போய் தொலைங்க எல்லாரும்
அப்படின்னு அண்ணாமலை சொல்கிறார்.
எப்பா எப்பா இங்க வாப்பா, இங்க வா. நான் உனக்கு என்ன பார்த்து ரோம் பண்ணேன்? இந்தியாவுல எத்தனை கோடி மக்கள் இருக்கான், அத்தனை பேர்ல என்னைய மட்டும் ஒரு ஆளை செலக்ட் பண்ணி என் வாழ்க்கையில கபடி விளையாடுறியே ஏன்?
அண்ணாமலையா இவ்வளவு எக்ஸ்ட்ரீமா செத்தாலும் பேட்டி தர மாட்டேன்னு சொல்றாரு.
நம்ம ஊருக்காரங்க குழந்தை பேசிக்கிட்டு இருக்கா. அட என்ன தலைவரே, கோபாலு என்னைய மாதிரி தைரியமான ஆளா இருந்தா பரவாயில்ல, கொஞ்சம் பயந்தவன் தானே.
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுதே.
அதெல்லாம் அவன் கண்ணு முன்னால வந்து போமா இல்லையா?
அதாவது விரக்தியின் உச்சம்.
ஒரு நாள் காய்ச்சலையா நீ ரத்த கண்ணீர் எம்மராத மாதிரி ஆயிட்டியே. எங்க செம்ம காய்ச்சி காய்ச்சி இருப்பானுங்க போல இருக்கு.
அண்ணாமலைக்கு அண்ணாமலை வந்து போட்ட ஆட்டத்துக்குலாம் வந்து பதில் என் கார்டு வந்துருச்சு.
டேய், எண்டு கார்டு போட்டு எகத்தால பாடா பண்றீங்க, எனக்கு எண்டே கிடையாதுடா.
என்னன்னா அடுத்த பாஜக மாநில தலைவர் யார்? ஒரு பக்கத்து Annamalai
Babu, snake Babu, it's me.
ஒரு பக்கத்து மாரிதாஸ்.
இவன் என்னடா பழனிக்கு போல அதுக்குள்ள பஞ்சாமிரதம் கேக்குறான்.
ஒரு பக்கத்து தமிழிசை சவுந்தரராஜன்.
எலெக்ஷன் வரும், எம்எல்ஏ மந்திரி ஆகி ஒரு நாளைக்கு சிஎம் ஆயிடுவ, நாங்க உனக்கு போஸ்ட் ஓட்டிட்டு இருக்கணும்.
இன்னொரு பக்கத்து வானதி சீனிவாசன்.
மாமி அறிவுல உனக்கு இப்ப பாரு, அந்த மாமி வாழைப்பழத்தை வச்சுட்டு யாரும் காமிச்சிட்டு போயிடுச்சுல்ல.
இன்னொரு பக்கத்து கே டி ராகவன், கைங்கரிய கே டி ராகவன்.
பாத்தியாடி சுராங்கனி, மாம்சம் எவ்வளவு மரியாதை இல்லாம கேவலமா பேசுறாங்க பாத்தியா?
இன்னொரு பக்கத்து நயினார் நாகேந்திரன்.
யாருங்க இவருங்களா? ஆமா.
இப்படி வந்து பதில் பலமுனை போட்டிகள் இருக்கு. அந்த பந்தா பில்டப்லாம் இல்லாம தமிழ்நாட்டுக்கே இவர் தான் ஆளுங்கிற மாதிரி பண்ணுவான்ல, பத்து பேரை வச்சுக்கிறது, ஒரு மாதிரி பாக்குறது, அண்ணாங்கிறது, அந்த பில்டப்லாம் நேற்று இல்லாம போனதுக்கு என்னன்னா பீஸை பிடிக்கிட்டாங்க.
ஆடிய ஆட்டம் என்ன, பேசிய வார்த்தை என்ன?
கர்நாடகாவில் என்ன பிரச்சனை அப்படின்னா பிரதர், நீங்களே பார்த்துருப்பீங்க, சிடி ரவி தொகுதியில வந்து பணம் மாட்டுனுச்சு, சேலை மாட்டுனுச்சு, குடம் மாட்டுனுச்சுங்கிற மாதிரியான செய்திகள்லாம் வந்துச்சு. சிடி ரவி பங்கமா தோத்தாப்புல, தோக்கடிச்சது இந்த அண்ணாமலை தான்.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
சிடி ரவிக்கு பெரிய பெரிய குத்தடி குத்தடி சைலக்கான்னு ஒரு பெரிய அப்பா வச்சு சிடி ரவியை வந்து உச்சந்தியில உட்கார வச்சுட்டான்.
உட்காருங்க.
அது வரைக்குமே டெல்லியில அவன் சொன்னது என்னன்னா, நாம கண்டிப்பா ஜெயிச்சிருவோம், நாம கண்டிப்பா ஜெயிச்சிருவோம், நாம கண்டிப்பா ஜெயிச்சிருவோம் அப்படின்னு வாக்குறுதி எல்லாம் கொடுத்திருந்தான்.
என் புத்திய செருப்பாலேயே அடிக்கணும்டா.
அது மட்டும் இல்லாம பிரதர், இவனை மாநில தலைவராக போட்டதுக்கு அப்புறம் இவன் பல இடங்கள்ல சொத்து குவிக்கப்பட்டது உண்மை.
திருச்சி சூர்யா ஆயிரம் கோடின்றாரு.
அரவிந்த் மேனன் வந்த பிறகு நம்ம தமிழக பாஜக ஆட்கள்கிட்ட கேட்ட முதல் கேள்வி, யாரா அந்த அமர் பிரசாத் ரெட்டி?
மலமாடு மலமாடு மலமாடு.
இது அவர் ஹிந்தியில கேட்டாரு, நான் தமிழ்ல சொல்றேன். யார் அவன்?
டேய், யாரா நீ?
யாரா அவன்?
யார் சார் இவரு? இவரு தெரியல. டேய், இவரு தெரியல. தெரியலையே. இவர்தான் பிரிட்டிஷ் இளவரசர் சார்லஸ்.
அவன் கட்சியில இருக்கக்கூடாது. இப்ப அண்ணாமலை வந்து இப்ப டெல்லிக்கு போறாரு. இவருடைய பேச்சை கேட்கல. அதற்கு ஒரு வந்து நல்ல உதாரணம் தான் இவர் போடக்கூடாதுன்னு சொல்லி மேலிட பொறுப்பாளரா அரவிந்த் மேனனை போட்டாங்க.
என்ன அர்த்தம்?
என் பொழப்பு சிரிப்பா சிரிக்க போகுதுன்னு அர்த்தம்.
உனக்கு அரசியலே வேணாம் தம்பி, நீ ஒழுங்கா வேலையை பாரு. தேசிய செயலாளர் எடுத்துக்கு.
எச் ராஜா இருந்த பதவி
அச்சுராஜா இருந்த பதவி.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். செய்யுங்கடா செய்யுங்க.
அதுக்கு நம்ம ஐயா ஒண்ணு கேட்டிருக்காரு, அண்ணாமலை ஐயா.
முதல்ல என் முன்னாடி வந்து இப்படி கேக்குறதே தப்பு. உன்னை அங்க கொண்டு போய் விட்டவனே நான் தான்.
அதெல்லாம் முடியாது, என்னை நீங்க வந்து ராஜ்யசபா எம்பி ஆக்கி எனக்கு ஒரு கேபினெட் மினிஸ்டர் கொடுங்க.
ஏன்டா இது என்ன கள்ள உருண்டை ஆளு கொண்டு எடுத்து கொடுக்கறதுக்கு?
மாநில தலைவரா பொறுப்பு கொடுத்ததுக்கே இவன் சுருட்டு சுருட்டு சுருட்டிட்டான். இப்ப அது மட்டும் இல்லாம கட்சிக்கு மிகப்பெரிய அளவுல கெட்ட பேரை கொண்டு வந்து விட்டான்.
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
இவனை நாளைக்கு கேபினெட் மினிஸ்டரா உட்கார வச்சோம்னா பெரிய அளவுல ஸ்கேம் பண்ணி தெருவில் இழுத்து விட்டுருவான்.
நான் சிரிக்காத சொன்னா எனக்கு அசிங்கமா இருக்கு.
அச்சுராஜாவே அதுலதான். அது என்னமோ தெரியல மக்களே, அச்சுராஜாவை பத்தி பேசினா போடி சிரிப்பா.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
மாரிதாசும் டெல்லி போயிருக்கிறதா தகவல் வருது.
மாரிதாஸ் வந்து பிரதர் யாரு அப்படின்னா குருமூர்த்தியோட ஆளு.
ஆண்டவரே, உங்ககிட்ட ஒர்க் பண்றது ஒரு பேங்க்ல ஒர்க் பண்ற மாதிரியே இருக்கு ஆண்டவா.
குருமூர்த்தியை எவனும் பெருசா மதிக்கிறது இல்ல. குருமூர்த்தியை மதிக்கிற மதிச்ச ஒரே ஆள் மாரிதாசா தான் இருப்பான் நான் நினைக்கிறேன்.
பார்த்து இந்த ஜில்லாவிலேயே அண்ணன் கூப்பிட்ட ஒரே ஆளு நீதான்.
ஏ உல ஒன்னே அண்ணன் சொல்றது ஒருத்தன் சிக்கிருக்கான்டா.
மாரிதாஸ் தலைவராக வாய்ப்பு உண்டா?
எனக்கு தெரிஞ்சு பெருசா கிடையாது. யாருக்குன்னா நயினார் நாகேந்திரனுக்கு சங்கம் சப்போர்ட் பண்ணுது.
நயினார் நாகேந்திரன் இந்த பதவியை ஏற்றுக்கொள்ள தயாரா இருக்கிறாரா?
இல்ல. வந்து நயினார் நாகேந்திரனை வந்து மாநில தலைவராக போட்டா நல்லா இருக்குங்க, அண்ணையார் நல்லா பண்ணுவாருங்கன்னு சங்கம் சப்போர்ட் பண்றதுனாலதான் அமித்ஷா நேரடியா கூப்பிட்டு நீங்க எடுத்துங்கன்னு சொல்லியும் வேணாங்க அப்படின்னு சொல்லி தள்ளி வைக்கிறார்.
மாலையை போட்டு மஞ்சள் தண்ணியை ஊத்தி வெட்டுறதுக்கு ஆள் தெரிய சிக்க மாட்டேன்.
பயப்படுறியா குமார்?
கேக்குற பாரு கேள்வி கேணத்தனமா இருக்கு.
மொய் எழுத போறாங்க. எனக்கே எட்டுல தான்டா தெரியும், எடுபட்ட வேலை போடா.
ஆஸ்பத்திரிக்கு இருக்கியா கூட்டு வருவாங்க, கேன மாதிரி கேள்வி.
கடுப்பேத்துறார் my Lord.
ஆஸ்பத்திரிக்கு இருக்கியா கூட்டு வருவாங்க, கேன மாதிரி கேள்வி.
நான் உங்க போட்டு சொத்தா எழுதி கேட்டேன். சரி இல்லன்னா அது ஒழுங்கா சொல்ல, ஏன் மூஞ்சி சூ விட்ட மாதிரி வச்சிருக்க?
தம்பி அண்ணாமலை என்னுடைய தம்பி. இங்கிருந்து எனக்கு லட்சக்கணக்கான தம்பி வேலை செய்யறாங்க.
சும்மா போயா, ஆள் இருக்கிறதுக்காக நீ என்ன வேணாலும் சொல்லுவியா?
உள்ள இருந்து ஒரே தம்பி எனக்காக வேலை செஞ்சு என்னை ஒவ்வொரு உதவியும் உலக புகழ் பெற வைத்துக் கொண்டிருக்கிறான்.
ஹீரோக்கெல்லாம் டபுள் ஆக்ஷன் பண்ற படத்துல பிரிஞ்சு போன அண்ணன் தம்பிங்க கிளைமேக்ஸ்ல சந்திச்சுப்பாங்களே, அந்த சீன் தான் அது.
ஆமா,
ஏன்னா ஒரே ரத்தம், ரெண்டு பேருக்கு தமிழ் தாய் ரத்தம்.
டேய் களிமண்ணு மண்டையா, அங்க பார்.
I am always proud Kannadiga. ಹುಟ್ಟಿದ ಬೇರೆ ಕಡೆ ಇರಬಹುದು. ನಾನು ತಮಿಳ್ನಾಡು ನೋಡಿಲ್ಲ, ಕಾವೇರಿ ಇಶ್ಯೂ ನೋಡಿಲ್ಲ, ಬೇರೆ ಏನು ಇಶ್ಯೂ ಕೂಡ ನೋಡಿಲ್ಲ. ಕೆಲವು I am a proud Kannadiga sir. ಸುಮ್ಮನೆ ಸ್ಟೇಜ್ ನಲ್ಲಿ ಹೇಳ್ಬೇಕೇನಿಲ್ಲ.
இல்ல, நாங்க ரெண்டு பேரும் ஒரே தாட்ஸ்ல பயணிக்கிறோம். அப்படியே
பிளாஷ்பேக். எங்க வேணாலும் போட்டிட்டுனா அவர் என்ன போட்டிட்டு தோக்கத்தானே போறாரு.
நான் எங்க நின்னாலும் தோத்து போயிருவேன், தம்பி எங்க நின்னாலும் ஜெயிச்சிருவாரு.
அட வெக்கம் கட்டுவீங்களா, மானம் கெட்ட அயோக்கிய பள்ளிகளா, குழப்பத்தை புழுத்த வழிகளா, இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?